வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் பதிமூன்று. யாரும் யாரையும் எதுவும் செய்ய முடியாது என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. ஆவாரை யாரே அழிப்பர், அதுவன்றிச் சாவாரை யாரே தவிர்ப்பவர், ஓவாமல் ஐயம் புகுவாரை யாரே விலக்குவார், மெய் அம் புவி அதன் மேல். இதில் ஓவாமல் என்கிற சொல்லுக்கு இடையறாமல் என்று பொருள். ஐயம்னா நமக்கு தெரியும் பிச்சை. அம்புவி என்றால் அழகிய இந்த பூமி. ஔவை பாட்டி என்ன சொல்கிறாங்க, இந்த பூமியில் மனிதர்களாக பிறந்த நம் அனைவருக்குமே ஒரு கற்பனையான எதிர்பார்ப்பு என்னன்னா, அடுத்தவங்களை மாற்றிடணும். அருட்தந்தை அதை ரொம்ப வேடிக்கையாக சொல்லுவார். உங்கள் தலைக்கு பொருந்துகிற ஒரு குல்லாவை தச்சு வச்சுக்கிட்டு நீங்கள் அதே குல்லாவை மற்றவங்களுக்கும் பொருந்தணும், வாழ்க்கை துணைவருக்கும் அது பொருந்தணும், ரொம்ப சின்ன குழந்தையான உங்களுடைய குழந்தைக்கும் பொருந்தணும். அது எப்படி முடியும்? இதுதான் நம்ம துன்பத்துக்கெல்லாம் காரணம். அப்போ அவ்வை பாட்டி ஒரு பஞ்ச் டயலாக் மாதிரி தலைப்பிலே சொல்லிட்டாங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரும் யாரையும் மாற்ற முடியாது. ஆவாரை என்றால் நல்ல ஒரு ஆயுளோடு நீண்ட காலம் வாழ வேண்டும் என விதியுள்ளவரை யார் தான் அழிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதே போல் அற்ப ஆயுசில் ஒருத்தர் போய் சேரணும், இறந்து போகணும்னு விதி, அதை யாரால் தடுத்த தடுத்து நிறுத்த முடியும்னு நினைக்கிறீங்க? ரெண்டும் முடியாது. வாழணும்னு விதி இருக்கிறவர் சாகடிக்கவும் முடியாது, சாகணும் என்ற விதி இருப்பவரை வாழ வைக்கவும் முடியாது. அதே போல் ஒரு நபர் இடைவிடாமல் பிச்சை தான் எடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அவருக்கு நீங்கள் எத்தனை தான தர்மம் செய்தாலும் அவரால் இந்த பிச்சை எடுக்கிற வாழ்க்கையிலிருந்து மீள முடிவது இல்லை. இது உண்மைங்கிறாங்க அவ்வை பாட்டி. இந்த அழகான பூமியின் மேல் நாம் ஒவ்வொரு நாளும் கண்டு கொண்டிருக்கிற மாற்ற முடியாத உண்மைகள் இவை. அப்போ இது தெரிஞ்ச நாம் என்ன பண்ணணும்? இந்த உலகத்தில் மாற்ற முடியும்னா ஒரே ஒரு ஆள் நாம தான். அதுக்கே முதல்ல முயற்சி செஞ்சு பாருங்கள். அப்போ தான் அது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். ரொம்ப வேண்டாம், ஒரு சின்ன விஷயம், அதிகாலை எழுகின்ற பழக்கம்.
நம்ம தான் அலாரம் வைக்கிறோம், நம்மளே தான் அதை ஸ்னூஸ் பண்ணுறோம். என்ன காரணம்? நம்மால் நம்மையே மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்கிற பொழுது வேறு யாரையும் எப்படி மாற்ற முடியும்? எனவே தயவு செய்து இன்று முதலாவது அந்த பழக்கத்திலிருந்து விடுபடுவோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.